அனைவருக்கும் வணக்கம். ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் மீது போடப்பட்ட குண்டா சுக்கு நூறா உடைய போது அதற்கு ஒரு சிறப்பான முன்னோட்டம் மாதிரி நேற்றைய தினம் சைதாப்பேட்டை நீதிமன்றத்தை வச்சு ஒரு தரமான சம்பவம் நடந்திருக்கு. அதை பற்றி அதில் விரிவாக பேச இருக்கோம். கூடவே விசிக தரப்பினரும் நம்ம திருமாவளவன் அவர்களும் வந்து கடுமையான அதிர்ச்சிக்கு உள்ளா இருக்காங்கன்னே சொல்லலாம். ஏன்னா நேற்று நீதிமன்றத்தில் நீதிபதி அவர்கள் சொன்ன விஷயங்கள் அந்த மாதிரி. முதல்ல ஏற்கனவே புரட்சி தமிழகம் கட்சியினுடைய தலைவர், பறையர் பேரவையினுடைய தலைவர் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களை குண்டா சட்டத்தில் சென்னை கமிஷனர் அவர்கள் ஆணையிட்டு அவரை வந்து கைது பண்ணி இப்போ உள்ள வச்சிருக்காங்க. ஜாமீன் வாங்கிடவே கூடாது அப்படிங்கிற காரணத்துக்காக. சரி, குண்டாஸ் போட்டிங்களே, அதற்கான முகாந்திரம் ஒன்று வேணும் இல்லையா? இதற்காக குண்டாஸ் போட்டிருக்கோம், இந்த மாதிரியான குற்ற சம்பவங்கள்ல இவர் ஈடுபட்டிருக்காரு, இவர் ஒரு தொடர் குற்றவாளி அப்படிங்கிற மாதிரி காட்டணும் இல்லையா? அதற்காக இவர் மீது இன்னொரு வழக்கு இருக்கு அப்படிங்கிற அடிப்படையில ஒரு கட்ட பஞ்சாயத்து வழக்கு, நில அபகரிப்பு வழக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு இதை எடுத்துட்டு போயிட்டு நேற்றைய தினம் சைதாப்பேட்டை குற்றவியல் நீதிமன்றம் முன்னாடி போய் நின்றுருக்காங்க. அந்த வழக்கை விசாரித்த நீதிபதி அவர்கள் கேட்ட கேள்வி ஒன்னே ஒண்ணுதான், எஃப்ஐஆர்ல ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களுடைய பெயர் இதில் இருக்கா? அதாவது அந்த வழக்கு வந்து ராயபுரம் பகுதியில் ஒரு நில அபகரிப்பு வழக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அதுல எஃப்ஐஆர்ல ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களுடைய பெயர் இருக்கான்னு கேட்டதுக்கு இல்ல. சரி, இப்போ இவர் மேல வந்து கொலை முயற்சி வழக்கெல்லாம் போட்டிருக்கீங்களே, இதுல இவர் தாக்குனதாக சொல்லப்படக்கூடிய திலீபன் அவருடைய பெயர் இருக்கா அப்படின்னு கேட்டா அங்கேயும் இல்லை. ஏங்க, இவர் பேரும் இல்லை, இவர் தாக்கப்பட்ட ஒரு பேரும் இல்லை. அப்படிங்கும்போது எதற்காக நீங்க வந்து இவர் மேல இப்ப குண்டாஸ் போட்டிருக்கீங்க, இந்த வழக்குல நீங்க அவரை கைது பண்ணணும்னு நினைக்கிறீங்க, ரிமாண்ட் கேட்கறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு அரசு தரப்பு வக்கீல் அவர்கள்கிட்டயோ காவல்துறை கிட்டயோ பதில் இல்லை. அதனால அந்த வழக்கை வந்து அப்படியே தூக்கி வீசியிருக்காங்க. முடியாது முடியாது, ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களை இந்த வழக்குல ரிமாண்ட் பண்ண முடியாது அப்படின்னு ஒரே வார்த்தையில சொல்லிட்டாங்க. இப்ப என்ன சிக்கல் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப இவர் மேல குண்டாஸ் வந்து போட்டிருக்காங்க. ஆனா அதற்கு அடிப்படையா இருக்கக்கூடிய வழக்குகள் எங்க அப்படின்னு தேடி பார்த்தோம்னா, இவர்கள் கொண்டு போன வழக்கும் அங்க ஃபீஸ் போயிருச்சு. இதுல விசிகா தரப்புல இருந்து ஒரு வழக்கறிஞர் வந்து பேசினார் இல்லையா, ஏர்போர்ட் மூர்த்தி தான் வந்து திட்டமிட்டு எங்க சிறுத்தை குட்டிகளை தாக்கிட்டாரு, அவர் கையில வந்து ஆயுதம் எடுத்துட்டு வந்ததே வந்து இந்த திலீபன் ஜாகிர் இவரெல்லாம் தாக்குறதுக்காக தான் அப்படின்னு சொல்லி பேட்டி தான் கொடுத்திருந்தார். அவர் தன்னுடைய சமூக வலைதள பக்கத்துல முகநூல்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பதிவு போட்டிருக்காரு. ஏன்னா கட்ட பஞ்சாயத்து வழக்குல இவர் வந்து குண்டா சட்டத்துல கைதாக போறாரு அப்படிங்கிற மாதிரி அவர் போட்டிருக்காரு. ஆனா இவருக்கு எப்படி முன்னாடி இந்த விஷயம் தெரிஞ்சிச்சு அப்படிங்கிறதே இன்னும் பல பேருக்கு தெரியல. ஏன்னா நாம் தமிழர் கட்சியினுடைய வழக்கறிஞர்களுக்கும் இவர் மீது குண்டாஸ் எந்த வழக்கின் அடிப்படையில போட்டிருக்காங்கன்றது தெரியாது, ஏர்போர்ட் மூர்த்தி தரப்பினருக்குமே இது தெரியாது. அப்படிங்கும்போது எப்படி விசிகா தரப்பு வழக்கறிஞருக்கு மட்டும் தெரிஞ்சது அப்படிங்கும்போது ஒருவேளை வந்து காவல்துறையினர் அவர்கள்ட்ட மட்டும் சொல்லிட்டாங்களா அப்படிங்கிறது ஒரு கேள்வி. இதை நம்ம கேள்வியாவே முன் வச்சிருவோம். அடுத்ததா, ஆனா இப்ப அவரோட ஆசையும் வந்து பாத்தீங்கன்னா காத்தோட போச்சு. ஏன்னா அவர் வந்து இந்த வழக்குல கைது பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. இப்ப அடுத்த கட்டம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, வேற ஏதாச்சும் ஒரு வழக்குல ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் மீது குண்டாஸ் போட முடியுமா அப்படிங்கிறத குனிஞ்சு நிமிந்து தேடுவாங்க. ஆனா அதுலயும் இது மாதிரி தீவிரமான குற்ற சம்பவங்கள் எதுவும் இவர் நேரடியாக ஈடுபடவில்லை அப்படிங்கிற பட்சத்துல அதுவும் நிலைக்காது. அதனால இனிமேல் வந்து காவல்துறைக்கோ இல்ல தமிழக அரசுக்கோ வேற வாய்ப்பு இல்லை. இவரை வந்து குண்டாசை வந்து உடைச்சி இவர் வந்து விடுதலையாகிறதுக்கான செயல்பாட்டுல தான் இனி அடுத்த கட்டமா நகரும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. ஏன்னா புதுசா இனிமே இவர்கள் வழக்கு போட்டாதான் உண்டு. ஏற்கனவே இருக்கிற வழக்குகள்ல இவர் மீது அப்படி என்ன பயங்கரமான செக்ஷன்ல வழக்கு போட முடியும்னு பார்க்கும்போது எஃப்ஐஆர்ல பேரே இல்லாத ஒரு வழக்கை கொண்டு போயிட்டு நீதிமன்றத்துல பெரும் சிக்கலுக்கு உள்ளாயிருக்காங்க விசிக தரப்பினர் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். இப்போ அடுத்ததா நம்ம காவல்துறையினோட போக்கை நம்ம இதை கொஞ்சம் கவனிச்சு பார்க்கணும். அதாவது ஒருத்தர் மேல வந்து குண்டாஸ் முதல்ல போட்டாங்க. குண்டாஸ் போடுறது எதனாலன்னு பார்த்தீங்கன்னா ஒரு தடுப்பு காவல்ல வைக்கிறதுக்காக. இவரை வந்து வெளியே விட்டாங்கன்னா பொது அமைதிக்கே வந்து குந்தகம் வந்துடும் அப்படின்றதுக்காக உள்ள வைக்கிறாங்க. சரி, அப்படி பொது அமைதிக்கே குந்தகம் விளைவிக்கிற மாதிரியான விஷயங்கள்ல எதுல ஈடுபட்டாருன்னு கேட்கும்போது அது ஒன்றும் இல்லாமல் போயிருது நீதிமன்றத்தில். அப்போ நாம கேட்கறது அப்படிங்கிறது, ஒருவர் குண்டர் அப்படின்னு இருக்கிறதுனால குண்டர் சட்டம் போடப்படுதா, இல்ல குண்டாஸ் போட்டதுக்கு அப்புறமா அவரை குண்டராக மாற்றுவதற்கான வேலைகள் நடக்குதா அப்படின்னு நம்ம பார்க்கணும்ல. நம்ம வந்து குற்றவாளி சமூகத்தில் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தானே கைது பண்ணணும். ஒருத்தரை பிடிச்சிட்டு அவர் மேல என்னென்ன வழக்குகள்லாம் இருக்கு எல்லாத்தையும் எடுங்க, அவர் நம்ம ஒரு குற்றவாளியை மாத்திரலாம் அப்படின்னு நினைக்கிறது எவ்வளோ ஒரு கொடுமையான ஒரு மனப்போக்கு அப்படிங்கிறத பாருங்க. அதை வந்து விசிகாவுடைய துணையோடு இவங்க பண்றாங்க, விசிகாவுடைய அழுத்தத்தின் பேர்ல கூட பண்றாங்கன்னு வச்சுப்போம். இப்பெல்லாம் பண்றதுங்கிறது சமுதாயத்துக்கே ஒரு ஆபத்தான விஷயம்ன்றதை நம்ம கவனிச்சு பார்க்கணும். அதுலயும் நீதிமன்றம் வந்து இதுல நேர்மை தவறாமல் அவர் இந்த வழக்குல கைது பண்ண முடியாது அப்படின்னு சொன்னதுங்கிறது உண்மையிலே வந்து பாராட்டத்தக்கது. காரணம் என்னன்னா, அவர்களுக்கும் நிச்சயமா வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் நல்லாவே, இவங்க வந்து வேணும்னே இதை பண்றாங்க, திட்டமிட்டு வந்து சிறையில் வைக்கிறதுக்கான வேலைகளை பண்றாங்க. ஏன்னா அப்படியே பார்த்தாலும் இப்போ திடீர்னு வந்து இவர் மேல வந்து இப்போ கொலை முயற்சி வழக்கு பதிவு பண்ணி அவரை வந்து சிறையில வச்சு குண்டாஸ் போட்டு அப்பதான் நீங்க இந்த நில அபகரிப்பு வழக்கு எடுத்துட்டு வருவீங்களா? ஏன் அந்த வழக்கு பதிவு பண்ணும்போது இவரை நீங்க ஏன் உள்ள சேர்க்கல? அந்த சமயத்துல ஏன் மேல குண்டாஸ் போடலங்கிற ஒரு கேள்வி வருமா இல்லையா? ஏன்னா அப்போ வந்து திருமா தரப்பினர் பாதிக்கப்படலை. இப்போ இங்கே திருமா தரப்புல இருந்து அழுத்தம் வருது அப்படிங்கிறதுனா நம்ம இதுல வெளிப்படையா புரிஞ்சுக்கக்கூடிய விஷயமா இருக்கு. இதுல நம்ம இன்னொரு விஷயத்தை பார்த்தோம் அப்படின்னா, சில ஊடகங்கள்ல செய்திகள் வருது, ஏர்போர்ட் மூர்த்திக்கு ஜாமீன் ரத்து, ஜாமீன் கிடைக்கல அப்படின்ற மாதிரி. நீதிமன்றம் ஒன்றும் இவர் வந்து ஜாமீன்ல விடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அவங்க எதுவும் தீர்ப்போ முடிவோ எதுவும் எடுக்கல. பிரச்சனை வந்து காவல்துறை தரப்புல இருந்து குண்டாஸ் போட்டிருக்கிறதுனால ஜாமீன் கிடைக்கக்கூடாதுன்னு சொல்லி நீங்க குண்டாஸ் போட்டிருக்கிறதுனால நீதிமன்றத்தை ஜாமீன் கொடுக்க முடியல. ஏன்னா மாவட்ட நீதிமன்றம் ஏற்கனவே வந்து திங்கட்கிழமை ஜாமீன் கொடுக்கறதுக்கு ஏதுவான சூழல் தான் இருந்துச்சு. ஆனா என்ன பண்ண முடியல, அதுக்கு ஞாயிற்றுக்கிழமை இரவே வந்து இவர்கள் குண்டாஸ் போட்டதுனால திங்கட்கிழமை அவருக்கு வந்து ஜாமீன் கிடைக்கல. இல்லைன்னா நாம் தமிழர் கட்சி வழக்கறிஞர்கள் அன்றைக்கே ஜாமீன் பெற்றுக் கொடுத்திருப்பார்கள் அப்படின்னு நமக்கு தெரிய வந்துச்சு. ஆனா அது நடக்கல, அது காரணம் குண்டாஸ் போட்டது. ஆனா வந்து ஊடகங்கள்ல பார்க்கும்போது என்னமோ வந்து ஜாமீன் வந்து இவர் கிடைக்கலன்னொடனே நீதிமன்றமே இவரோட வழக்கை விசாரிச்சு இந்த வழக்குல இவரை வெளியே விடக்கூடாதுன்னு முடிவு பண்ண மாதிரி ஒரு பிம்பத்தை வந்து கட்டமைச்சிட்டு இருக்காங்க. அதை வந்து மக்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். அப்படி கிடையாது, குண்டாஸ் போட்டிருக்கிறதுனால அவர் வந்து ஜாமீன் கொடுக்க முடியல. இந்த குண்டாசும் வந்து விரைவில் வந்து உடஞ்சிடும் அப்படிங்கிறது தான் இந்த வழக்கு போகக்கூடிய போக்கு நமக்கு வந்து புரிய வைக்குது. ஏன்னா ஒரு நீதிபதி வந்து இவர் மீது ஒரு பழைய வழக்கு இருக்கு, இந்த வழக்கில் நாங்கள் வந்து குண்டாஸ்ல இவர் கைது பண்ணலான்னு இருக்கோம்னு சொல்லி காவல்துறை தரப்பு சொல்லும்போது இந்த வழக்கு முகாந்திரமற்றது, அதில் ஏர்போர்ட் மூர்த்தியை ரிமாண்ட் பண்றது அப்படிங்கிறது தவறானது அப்படின்னு சொல்லி கைது பண்ணக்கூடாதுன்னு அவர்கள் வந்து தீர்ப்பு கொடுத்துட்டாங்க. இனிமேல் ஒரு அடுத்த வழக்கை எடுத்துக்கொண்டு போனாலும் அங்கேயும் இதே தான் நடக்கும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களுடைய இந்த வழக்குல வந்து நேரடியாக திருமா அவர்களுக்கு தொடர்பு இருக்கு அப்படிங்கிறதான் நான் இது வரைக்கும் நம்பிட்டு இருக்கிற விஷயம். அதுல உண்மையாக்கக்கூடிய வகையில ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் வழக்கு குறித்து திருமா அவர்கள் பேசக்கூடிய வீடியோவை சமீபத்தில் வெளியாகி பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. அதாவது ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் வழக்கை பார்க்கக்கூடிய விசிகவினுடைய வழக்கறிஞர் ஒருத்தர்கிட்ட திருமா அவர்கள் வந்து பேசும் பொழுது அந்த வழக்கு என்னாச்சு, குண்டாஸ்லாம் போட முடிஞ்சா இல்லையா அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்குள்ளேயே பேசியிருக்கக்கூடிய அந்த ஒரு வீடியோவும் சமூக வலைதளங்கள்ல வெளியாகி நம்மளோட சந்தேகத்தை உண்மையாக்கியிருக்குன்னு சொல்லி நம்ம சொல்லலாம்.
அதை தான் கூட்டிட்டு வரேன் நான். ஏம்பா ஏம்பா டைம் ஆகுதுப்பா, என்ன பண்ணுங்க நீங்க?
இப்போ நம்ம வந்து திருமா அவர்கள்கிட்ட வருவோம். திருமா அவர்கள் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் மீது இந்த அளவிற்கு ஒரு வன்மத்தோட இருக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் விசிகவினரை வந்து அடிச்சதா தாக்குனதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது அவர்கள் தாக்குனாங்க, எதிர்த்தாக்குதல் பண்றாரு, நம்மளே எப்படி பதிவு பண்ணிடக்கூடாது. ஸோ ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் எதிர்த்தாக்குதல் பண்ணதுதான் வந்து காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. அது வந்து காரணமே வந்து ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் கையில் எடுத்த அரசியல். அந்த அரசியல் போக்கு அப்படிங்கிறது தமிழக மக்களிடையே ஒரு பெரும் வரவேற்பை பெறுது அப்படிங்கிறது தான் இப்போ விசிகா தரப்பினரால் தாங்கிக் கொள்ள முடியாத ஒன்று. அதை வந்து நம்ம இன்னும் கொஞ்சம் விலாவரியா பார்க்கணும் அப்படின்னா, முதல்ல பட்டியல் சமூகத்தை சேர்ந்த நபர்கள், பட்டியல் சமூகத்தை சேர்ந்த தமிழ்நாட்டில் வாழக்கூடிய நபர்கள் திருமா அவர்களை முழுமையாக ஏற்றுக்கொண்டார்களா அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கணும். இப்போ இன்றைக்கு திருமா அவர்கள் தனித்து தேர்தலில் போட்டியிட்டால் எத்தனை விழுக்காடு வாக்குகள் வாங்குவார்னு நினைக்கிறீங்க? அவர் எல்லா தொகுதியிலும் தனித்து நிற்கிறாருன்னு வச்சுப்போம். அவரால் வந்து ஒரு விழுக்காடு வாக்கு கூட முழுசாக வாங்க முடியாது அப்படிங்கிறது கள நிலவரம் சொல்லுது. ரெண்டாயிரத்தி பதினாறுல மக்கள் நல கூட்டணியில் அவர் போட்டியிடும் போதும் அவர் வந்து புள்ளி ஆறு விழுக்காடு வாக்குகள் தான் வாங்கினார். மேபி இப்போ அது ஒரு இரண்டு மடங்கு ஆனால் கூட ஒரு ஒரு விழுக்காடு வச்சுப்போமே. ஸோ அவ்வளோதான் அவருடைய வாக்கு வங்கியாக இருக்குன்ற பட்சத்தில் தமிழ்நாட்டில் பட்டியலின சமூக மக்கள் எத்தனை லட்சம் பேர் இருக்காங்க, எத்தனை கோடி பேர் இருக்காங்க, அவருடைய விழுக்காடுன்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட பதினெட்டு விழுக்காடு பறையர் சமூகம் மட்டுமே சொல்றாங்க. நீங்க பட்டியலின சமூகம் மொத்தமாக எடுத்துட்டீங்கன்னா அருந்ததியர்கள் மற்றும் தேவேந்திர வேளாளர்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னா இன்னும் அது அதிகமாகும். ஸோ ஒரு இருபது விழுக்காடு நம்ம குறைந்தபட்சம் வச்சுட்டாலும் கூட இருபது விழுக்காடு பட்டியலின சமூக வாக்குகள்ல ஒரு விழுக்காடு வாக்குகள் தான் இப்போ திருமா அவர்கள் கையில் வச்சிருக்காரு. அப்படிங்கும்போது ஒரு பொலிட்டிக்கலாவே விசிகா ஒன்றும் ஒட்டுமொத்த பட்டியலின சமூகத்தினுடைய பிரதிநிதியாக காட்டிக்கிறாங்களே தவிர களத்தில் அப்படி இல்லை அப்படின்றதுக்கு இந்த டேட்டா நமக்கு வந்து ஒரு சிறந்த ஒரு ஐ ஓப்பனராக இருக்கும். ஆனால் அவர்களால் அந்த உண்மையை ஏற்றுக்கொள்ள முடியாது. எங்களுக்கு போட்டியா வந்து நீ வரியா, நீ வந்து பறையர் சமூகத்தினுடைய பிரதிநிதியாக நீ உருவாயிரியா அப்படிங்கிற மாதிரியான ஒரு பார்வை தான் அவர்கள்ட்ட இருக்கு. அதனால தான் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் மீது இந்த அளவிற்கான வன்மம். இன்னொன்று, ஒரு பொது நீரோட்டத்தில் நாங்கள் வந்து எல்லா சமூகத்தோடைய ஒற்றுமையாக வாழ நினைக்கிறோம் அப்படிங்கிற இடத்துல இருந்து அரசியல் பண்றது ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் இருக்கிறதுனால தான் திருமா அவர்களை வந்து பிடிக்காதவர்கள் கூட ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களை வந்து விரும்புவதற்கான காரணம். இவர் வந்து நம்ம எல்லாருமே நட்போட இருப்போம், நாம வந்து ஒண்ணு மண்ணா இருப்போம் அப்படிங்கிற இடத்துக்கு ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் நகர்த்துறாரு. திருமா அவர்கள் வந்து இல்லை, நாங்கள் தலித், நாங்கள் வேற அப்படிங்கிற ஒரு பாகுபாட்டை தான் அவருடைய அரசியல் வந்து உருவாக்குதுன்றதை நான் பார்க்குறேன். அதனால தான் மேபி இவர்களுக்குள்ள இந்த இவ்வளோ பெரிய கான்ஃப்ளிக்ட் இருந்தாலும் ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு ஒற்றை தலைவர் மாதிரி நாங்கள் தான் வந்து தலித் சமூகத்தினுடைய பிரதிநிதிங்கிற இடத்துலையும் அவர்கள் அரசியல் களத்திலையும் இல்லை அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் வெளியே வந்ததுக்கு பின்பு அவருடைய அரசியல் வந்து இன்னும் வீரியமாக இருக்கும். அதுதான் வந்து தமிழக மக்கள்கிட்ட எடுபடுது. தமிழக மக்கள் அதுதான் விரும்புகிறாங்க. நீங்கள் இப்போ நீங்கள் பறையர் சமூகத்தில் இருப்பதனாலேயே யாருமே ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களை ஏற்றுக்கொள்ளாமலோ அவர் மீது வந்து ஒரு ஒரு தீண்டாமை பார்வை யாருமே வைக்கல. அவரை வந்து அண்ணனாக, அவரை வந்து உறவாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய நபர்கள் தான் அதிகம் இருக்காங்க அப்படின்றதுக்கு திருமா அவர்களினுடைய இந்த செயல்பாடு, விசிகாவினுடைய இந்த வழக்கு போடுறது, அவர் கைது பண்றதுங்கிறது மீண்டும் ஒரு முறை உறுதிப்படுத்திருக்கிறத நம்ம வெளிப்படையாக புரிஞ்சுக்கலாம். நன்றி.